நமச்சிவாய வாழ்க. ஆகஸ்ட் மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு எவ்வாறு பலன்கள் இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். கடகராசி என்று சொன்னால் மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், தாய்மை பண்பை கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். எதிலும் ஒரு அந்யுன்யத்தன்மையும் அன்பும் காட்டக்கூடிய நிலையை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். இந்த ராசியில் இந்த மாதத்தில் புதன் பகவானும் சூரிய பகவானும் இடம்பெற்று காணப்படுகிறார்கள். அதன் அடிப்படையில் இவர்கள் சூரிய பகவான் வீட் அந்த ராசிக்கு இரண்டாம் அதிபதியாகவும் புதன் பகவான் மூன்றாம் அதிபதியாகவும் பனிரெண்டாம் அதிபதியாகவும் வருகிறார். அந்த வீட்டில் ஒரே சேர காணப்படுகிறார்கள். திரிகோணத்திலே இவர்கள் சனி பகவான் இடம்பெற்று காணப்படுகிறது. இந்த மாதத்தில் லாபங்கள் மீட் கூட்டி கிடைக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இரண்டாம் வீட்டு அதிபதி ராசியிலே இருக்கிறார். ராசியிலே இருக்கும்போது இரண்டு என்று சொல்லும் பொழுது வருமானம் வருமானம் அதிகரித்து காணப்படக்கூடிய நிலை ஏற்படுத்துகிறது. பனிரெண்டாம் அதிபதியாக உடன் இருக்கும் பொழுது மூன்றாம் அதிபதி செயலாக்கத்தையும் பனிரெண்டாம் அதிபதி செலவினத்தன்மையும் கொடுத்து அந்த வருமானத்தை அளிக்கக்கூடிய நிலை ஏற்படுத்துகிறது. ஆகவே சற்று கவனம் தேவைப்படுகிறது. இந்த மாதத்தில் தொழில்நிலையின் அடிப்படையில் பார்க்கப்பட்டால் எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது தொழில்நிலை என்று கடகராசிக்கு பத்தாம் வீடாக வரக்கூடிய இடம் மேஷ வீடு. மேஷ வீட்டின் அதிபதி செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையாக அந்த வீட்டை பார்க்கிறார். அதன் அடிப்படையில் அதிர்ஷ்டத்திலும் அதன் அடிப்படையில் பொருளாதார கூட்டி கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. எப்படி அதிர்ஷ்டம் என்று பார்க்கும்போது உலக சூழ்நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம், டாலரில் ஏற்படக்கூடிய நிலை மற்றும் விகி வட்டி விகிதத்தில் ஏற்படக்கூடிய நிலையின் அடிப்படையில் பொருளாதாரம் கூடுகிறது. ஒரு சிலருக்கு நண்பர் போறவற் போன்றவற்றின் மூலம் உதவி பெறக்கூடிய நிலையை ஏற்படுத்துகின்றது. மிகவும் அற்புதமான நிலையாக இருக்கிறது. இந்த மாதத்தில் பொருளாதாரம் அதிகரிக்கக்கூடிய நிலையாகவும் பார்க்கப்படுகிறது. புதிய மிஷினரிஸ் வாங்கக்கூடிய நிலை ஏற்படுத்தும். அவற்றின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். அடுத்ததாக வேலை வாய்ப்பு. இந்த மா இந்த ராசிக்கு எவ்வாறு வேலை வாய்ப்பு இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். வேலை என்று சொல்லும் பொழுது தனுசு வீடாக வருகிறது. தனுசு வீட்டின் அதிபதி குரு பகவான் மிதுனத்திலே இருந்து சுக்கிர பகவான் இணக்கம் பெற்று அந்த வீட்டை பார்ப்பது மிகவும் அற்புதமான நிலையாகும். போதா குறையாக செவ்வாய் பகவான் நாலா பார்வையாக பார்ப்பதால் மிகவும் அற்புதமான நிலையாக இருக்கிறது. இந்த மாதத்தில் தொழில் அதாவது வேலையின் அடிப்படையில் மிகவும் வேலையின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. கார்ப்பரேட் இருக்கக்கூடிய நிலைக்காரர்களுக்கு மிகவும் சம்பளம் உயர்வு பெற்றும் இடமாற்றுதல் ஏற்பட்டும் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுத்தும். அரசு அதிகாரிகளாக இருந்தால் அவற்றின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது மிகவும் அற்புதமான நிலையாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய நிலையாகவும் பார்க்கப்படுகிறது. அப்படி பார்க்கப்பட்டாலும் குரு பகவான் பார்வையின் அடிப்படையில் அந்த தோஷம் விலகி நன்மை ஏற்படுத்துகிறது.
சரி, ரெண்டாம் வீடு என்று வருகின்றோம். ரெண்டாம் வீடு என்று சொன்னால் குடும்பம், தனம், வாக்கு என்ற அடிப்படையில் வரும்பொழுது, குடும்பஸ்தானம் என்று வரும்பொழுது கடகராசிக்கு இரண்டாம் வீடு குடும்ப வீடு. அந்த சிம்ம ராசி, அந்த சிம்ம ராசியிலே கேது பகவான் இடம்பெற்று காணப்படுகிறார். தடையை ஏற்படுத்தினாலும் முதற் பகுதியில் பிற்பகுதியில் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும், குடும்பத்தில் புதுவிதமான விழாக்களும் மற்றும் மங்கள காரியங்கள் நிகழ்த்தக்கூடிய நிலையை ஏற்படுத்தி குடும்பத்தில் குதூகலமான நிலையை ஏற்படுத்துவார். வாக்கு என்று வரும்பொழுது அவற்றில் கொடுக்கப்பட்ட வாக்கு காப்பாற்ற முடியாத நிலை ஏற்படுத்தும். ஏனென்றால் கேது பகவான் இருப்பது சற்று கவனமாக வாக்கை கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இவற்றின் அடிப்படை. தனம் என்று வரும்பொழுது பொருளாதாரம் பொருளாதாரம் கூட்டுகிறது. கூட்டிய பொருளாதாரம் அங்கு ராசிக்கு ராசியிலே குரு பகவான் சூரிய பகவான் இடம்பெறுவது மங்கள காரியங்கள் போன்ற புதுவிதமான நிகழ்ச்சிகளுக்கு செலவிடுவதன் மூலம் பொருளாதாரம் அழிகிறது. சற்று கவனம் தேவை. மூன்றாம் வீடு என்பது முயற்சி. முயற்சியில் வெற்றியா என்று பார்க்கும் பொழுது அங்கு செவ்வாய் பகவான் போராட்ட நிலையை தயாராக இருந்தாலும் கூட அவற்றின் அடிப்படையில் செவ்வாய் சனி செவ்வாய் பகவானை சனி பகவான் பார்ப்பது ஒரு தோஷமான நிலையாக பார்க்கப்படுகிறது. பார்க்கப்படும் பொழுது சற்று போராட்டத்தில் அடிப்படையில் வெற்றி பெறக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. நான்காம் வீடு நான்காம் வீடு என்று வரும்பொழுது வண்டி வாகன சேர்க்கை, சொத்து இவற்றின் அடிப்படையில் தாயார் நிலை, வித்தை நிலையை அறியக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. அவற்றின் அடிப்படை வித்தை என்று வரும்பொழுது இவர்களுக்கு கைவந்த கலையாக இருப்பார்கள். எதிலும் ஒரு வித்தையை சிரத்தையாக செய்து வெற்றியடையக்கூடிய நிலையை பெறுவார்கள். தாயாருடைய நிலையின் அடிப்படை சற்று சுணக்கம் காணப்படுவது, கவனம் தேவை. சொத்து என்று வரும்பொழுது மிகவும் அற்புதமான சேர்க்கை பெறுகிறது. இந்த மாதத்தில் வண்டி வாகன சேர்க்கை, சொத்து போன்றவை இடம்பெறக்கூடிய நிலையாக இருக்கிறது. ஐந்தாம் வீடு ஐந்தாம் வீடு என்று வரும்பொழுது விருச்சக வீடு. விருச்சக வீட்டின் அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே இருக்கின்றார். ஒரு சிலருக்கு குழந்தையில் ஒரு சில பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய நிலையாக பார்க்கப்படுது. கவனம் தேவை. குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலம் அந்த பிரச்சனை மாற்றம் ஏற்படுகிறது. பூர்வீக சொத்தில் பிரச்சனை ஏற்படக்கூடிய நிலை ஏற்படுத்துகிறது. கவனமாக இருப்பது நன்று. கௌரவத்தில் சிக்கல் ஏற்படக்கூடிய நிலையாகவும் பார்க்கப்படுகிறது. கவனமாக இருப்பது நன்று. ஆறாம் வீடு கடன், நோய், வழக்கு என்ற அடிப்படையில் பார்க்கும்பொழுது அந்த வீட்டின் அதிபதி குரு பகவான் அந்த வீட்டை பார்ப்பதால் கடன் ஏற்படுத்தினாலும் நன்மை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கடன் ஏற்படுகிறது. சனி பகவான் செவ்வாய் பகவான் பார்வையின் அடிப்படையில், குரு பகவான் பார்வை அடிப்படையில் அவற்றை பிரச்சனை சரி செய்யக்கூடிய நிலை ஏற்படுத்துகிறது. நோய்த்தன்மை ஏற்பட்டாலும் குரு பகவான் பார்வையின் அடிப்படையில் நன்மை ஏற்படுகிறது. ஏழாம் வீடு ஏழாம் வீடு வரும்போது மகர வீடாக வருகிறது. மகர வீட்டின் அதிபதி சனி பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே இடம்பெற்று காணப்படுகிறார். அவற்றின் அடிப்படையில் மிகவும் அற்புதமான நிலையாக பார்க்கப்படுகிறது. சூரிய பகவான் புதன் பகவான் பார்வை பெறுகிறார்கள். இவற்றின் அடிப்படையில் நன்மையாக பார்க்கப்படுகிறது.
கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுகிறது. புதுவிதமான தம்பதிகளுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. நண்பர்கள் ஆதாயம் ஏற்படுகிறது. அரசியல்வாதிகளுக்கு நன்மை ஏற்படுத்தக்கூடிய நிலையாக இருக்கிறது. உறவினர்களுக்கு உறவினர்கள் மூலம் சற்று சில பிரச்சனைகள் ஏற்படும். கவனமாக இருப்பது நன்று. எட்டாம் வீடு அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தையும் குறிக்கக்கூடிய வீடாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்டம் ஏற்படுகிறதா என்றால் எட்டாம் வீட்டிலே ராகு பகவான் இருப்பது அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய தன்மை இருந்தாலும் கூட அது பிரச்சனை ஏற்படுத்தி அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கவனமாக இருப்பது நன்று. பூர்வ புண்ணிய ஸ்தானமாக இருக்கக்கூடிய இடம் மீன வீடு. மீன வீட்டிலே சனி பகவான் இருப்பது அவர் ராசிக்கு ஏழுக்கும் எட்டாம் அதிபதியாக வருகிறார். அவற்றின் மூலம் நன்மை ஏற்படக்கூடிய நிலையாக பார்க்கப்பட்டாலும் கூட செவ்வாய் பார்வை ஏற்பட்டு சில சில பிரச்சனைகள் ஏற்படும். அது குருவீடாக வருவதால் சற்று பனிபோல் வரக்கூடிய நிலை மாற்றம் ஏற்படக்கூடிய நிலையாக பார்க்கப்படுகிறது. தலைமை பண்பில் சில சில சிலர்களுக்கு போட்டி ஏற்படுத்தக்கூடிய நிலையாகவும், யாத்திரை செல்லக்கூடிய நிலையாகவும், கோவில் கட்ட பதினோராம் வீடு என்பது மகிழ்ச்சியையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவற்றின் மூலம் நன்மை ஏற்படுகிறது. விரயஸ்தானம் என்று வரும்பொழுது விரயம் ஏற்படுகிறதா என்று பார்த்தால் விரயம் ஏற்படுகிறது. விரயம் ஏற்பட்டாலும் நன்மையான விரயமாக பார்க்கப்படுகிறது. வீடு, வண்டி, வாகன சேர்க்கையின் அடிப்படையில் விரய விரயத்தை ஏற்படுத்தி கடனை ஏற்படுத்த கடன் சுமை ஏற்படுத்தும். அவற்றிற்கு கலங்காமல் அவற்றை ஏற்றுக்கொண்டு கடனை கட்டி வாழ்க்கையை நிம்மதி பெறக்கூடிய நிலை ஏற்படுத்தி கொள்ளப்பட வேண்டும். நமசிவாய வாழ்க. அளவான கடனை ஏற்படுத்தி நன்மை ஏற்படுத்துவது நன்மை.